சுற்றுலா விரும்பிகளுக்கு வணக்கம். வாங்க நாம திருமூர்த்தி மலைக்கு போகலாம் இன்னைக்கு. திருமூர்த்தி மலை அப்படி இல்லைன்னா பஞ்சலிங்க நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்ற இந்த இடத்துக்கு தான் நாம இன்னைக்கு போக போறோம். இந்த திருமூர்த்தி மலை வந்துட்டு கோயம்புத்தூர்ல இருந்து எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. நீங்க பொள்ளாச்சியில இருந்து போறதா இருந்தா முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் இருக்கும். உங்களுக்கு ஒன் ஹவர் டைம் எடுக்கும் நீங்க கேப்ல போறதா இருந்தா. அது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு பொள்ளாச்சி டு உடுமலை வந்துட்டு முப்பது கிலோமீட்டர் வரும். உடுமலையிலிருந்து உங்களுக்கு இந்த திருமூர்த்தி மலை வந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. காலையில ஆறரை மணிக்கு கிளம்பும்போது வழியில அமுத சுரபி அப்படின்னு ஒரு ஹோட்டல்ல நம்ம டிரைவர் நிறுத்தினாரு. அதாவது பொள்ளாச்சியில இருக்கிற அமுத சுரபின்ற ஒரு ஹோட்டலு, ரொம்ப அற்புதமான சுவையான ஹோட்டல். நீங்க இத்தனைக்கும் நாங்க காலை உணவு தான் சாப்பிட்டோம். ரொம்ப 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 அருமையா வந்து தயார் பண்ணியிருந்தாங்க. நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னா நிச்சயமா அந்த அமுத சுரபி ஹோட்டல்ல டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ நாம வந்துட்டு பொள்ளாச்சியிலேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இப்போ இந்த ஃப்ளைஓவரில் நீங்கள் அண்டர் பாஸில் ரைட் சைடு உங்களுக்கு நீங்கள் திரும்பணும். அதாவது நீங்கள் திருமூர்த்தி மலை போ போகிற வழின்னா வந்துட்டு இந்த ஃப்ளைஓவரில் நீங்கள் வந்துட்டு இப்போ வலது பக்கமாக திரும்பணும். பாருங்க, இது அண்டர் பாஸு. இங்கே திரும்பும்போதே உங்களுக்கு இங்கே வெளியவே வந்து போர்டு இருக்குது பாருங்க. இங்கேருந்து கரெக்டாக திருமூர்த்தி மலை வந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர். நாம் இதுக்கு வந்து உடுமலைப்பேட்டை போக தேவையே இல்லை. நம்ம டிரைவர் கம் ஃப்ரெண்டு அவர் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஐடியா பண்ணாரு. அதாவது அதுக்கு முன்னாடி உடுமலைப்பேட்டை போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் ரூட்ல இட்டுன்னு போனார் நம்மளை. பாருங்க, இங்கே வழியிலேயே ஒரு காற்றாலை கூட இருக்குது. அதை கடந்து தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த திருமூர்த்தி மலை அதாவது உங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஒன்றும் செலவாகாது. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து போகிறதா இருந்தால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தாவே போதும். நீங்கள் ஒரு ஃபேமிலியோட நாலு பேர் வந்துட்டு நீங்கள் கேப் வச்சுட்டு போயிட்டு வந்துடலாம். வார இறுதி நாள் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு கோடை விடுமுறை அந்த மாதிரி டை நேரத்தில் நீங்கள் அழகாக ஒரு நாள் வந்துட்டு பொழுது கழிச்சுட்டு வந்துடலாம். அதுக்கு நீங்கள் காலையிலேயே சீக்கிரமாக கிளம்புனா ரொம்ப நல்லது. மறுபடியும் நீங்கள் திரும்பி வர்றதுக்கு அங்கே அஞ்சு மணிக்கு மேலே வந்து உங்களுக்கு அனுமதி கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் நாலு மணிக்கு அங்கே எல்லாரையும் கிளம்ப சொல்லிடுவாங்க. ஏன்னா அது ஒரு காடு சார்ந்த பகுதின்றதுனால அந்த மலை ரொம்ப ஆபத்தான பகுதி.
காட்டு வாழ் மிருகங்கள் அதிகமா வரக்கூடிய பகுதி. திருமூர்த்தி மலை அப்படின்னு எதுக்கு இந்த பேர் வந்தது அப்படின்னா, ஒரு புராண கதையில, அதாவது பல்லாயிர வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு புராண கதையில ஒரு கதை சொல்லுவாங்க. அத்திரி முனிவர் மற்றும் அவரோட மனைவி வந்து அனுசூயா அப்படின்ற இந்த இரண்டு பேர் வந்துட்டு இந்த திருமூர்த்தி மலை பகுதியில வாழ்ந்து வந்தாங்க. நீங்க வந்து அனுசூயான்ற வந்து பத்தி நீங்க புத்தகத்துல கூட படிச்சிருப்பீங்க. அனுசூயா அவங்கள பத்தி சொல்லும்போது மிகச்சிறந்த ஒரு பதிவிரதை, அதாவது பதிவிரத்தியம் அப்படின்னா சமஸ்கிருதத்துல வந்துட்டு கணவருக்கு செய்யற பணிவிடைகளை மனசு முகம் கோணாம செய்யறது, அதுதான் வந்து பதிவிரதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல நாரதர் வந்துட்டு இவங்களோட பதிவிரதத்தை கண்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அதனால அதான் நாரதர் கலகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவாங்க. அதனால இவங்களை பத்தி நம்ம இந்த உலகத்துக்கு தெரிய வைக்கணும் அப்படின்றத நினைச்சு இவர் நேரா வந்துட்டு பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மூணு பேரோட மனைவி கிட்டையும் போயிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி பூலோகத்துல அனுசூயான்ற ஒரு பெண் இருக்கிறாங்க, உங்களோட பதிவிரதத்தை விட அவங்க ரொம்ப மேலானவங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு பொறாமை உண்டாகுது. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களோட மூணு கணவன்மார்களையும் அனுப்பி அந்த பதிவிரதத்தை நீங்க கெடுத்துட்டு வரணும், எங்களோட பதிவிரதம் தான் வந்துட்டு ஈரேழு உலகத்திலையும் வந்து மேன்மை அடைஞ்சு இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே அந்த மூணு கணவன்மார்களும் இந்த அனுசூயா தங்கி இருக்கிற இந்த குடிசைக்கு வராங்க. அது எப்படி வராங்க? மூணு முனிவர்கள் வேஷத்துல வராங்க. வந்துட்டு பகவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தா எங்களுக்கு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிக்ஷை கேட்குறாங்க. அந்த நேரத்துல சரி ஆகட்டும், அப்படியே மூணு முனிவர்களும் வந்து அமருங்க நம்ம குடிசைக்குள்ள, நான் வந்துட்டு உங்களுக்கு சாப்பிட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுசூயாவும் சொல்றாங்க. உடனே அந்த மூணு முனிவர்களும் என்ன சொல்றாங்க, நீங்க எங்களுக்கு உணவு பரிமாறும் போது உங்க உடம்புல ஒட்டு துணியும் இல்லாம நிர்வாணமா தான் எங்களுக்கு உணவு பரிமாறணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அனுசுயா அதிர்ச்சி அடைகிறாங்க. இருந்தாலும் தான் கணவன் மேல வச்சிருக்கிற அந்த பதிவிரதத்தை ஒழுக்கமா கடைபிடிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல ஆஹ் முனிவர்களுக்கும் வந்து சங்கடம் கொடுக்காம தான் கணவன் மேல வச்சிருக்கிற பதிவிரதத்தையும் கடைபிடிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல சரின்னு சொல்றாங்க. ஆஹ் இப்போ வந்துட்டு அந்த மூணு முனிவர்களையும் வந்துட்டு ஒரு குழந்தையா நினைச்சு அவங்களுக்கு உணவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உடம்புல எந்த துணியும் இல்லாம நிர்வாணமா போகும்போது அவங்க மார்ல இருந்து தாய்ப்பால் சுரக்குது. அந்த நிலையில அனுசூயாவோட தவ வலிமையினால அந்த மூணு அந்தணர்களையும் குழந்தைங்களா மாத்திடுறாங்க.
அவங்களோட பதிவிரத்தையும் அந்த மூணு முனிவர்களையும் குழந்தைங்களா மாத்தி அவங்களுக்கு பால் கொடுத்து பசியாத்தி தூங்க அவங்க மடி மேலே தூங்க வச்சிடுறாங்க.
எப்பவுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டேரெக்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற நம்பர் கூடாது.
அந்த நேரத்துல அனுசூயோட கணவர் அத்ரி முனிவர் அங்க வராரு.
மாட்டிட்டானுங்க.
நடந்த விவரத்தை எல்லாம் சொல்றாங்க.
ஃபேக் ஆகுது, நிறைய பிரச்சனையாகுது.
உடனே அத்ரி முனிவர் சந்தோஷப்பட்டு அவரு இப்ப வந்திருக்கிற அந்த முனிவர் மூன்று முனிவர்களும் சாதாரணமானவங்களா இருக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுளா தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க மூணு குழந்தைங்களையும் வணங்கி கணவனும் மனைவியும் ஆசை பெறுகிறாங்க.
எல்லாத்துக்குமே சிஸ்டம் அவங்களோட லிங்க் ஆகி இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு என்னங்கிறத
அந்த நேரத்துல வந்து மூணு குழந்தைங்களா இருந்தவங்க எழுந்து, அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் எழுந்து கணவன் மனைவிக்கு காட்சி கொடுக்குறாங்க.
கஸ்டமர் தான் இருக்காங்க.
அனுசூயாவோட பதிவிரதத்தை மெச்சினோம், உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு அனுசூயா கிட்ட சொல்றாங்க.
அந்த வரைக்கும் பண்ணுறாங்க.
உடனே அனுசூயா சந்தோஷப்பட்டு, நீங்க மூணு பேரும் முற்பிறவியில எங்களுக்கு மகனா பிறக்கணும்.
வண்டியில் ஏற்றி கிலோமீட்டர் நோட் பண்ணிக்கோங்க.
அதான் அந்த மகன் யாருன்னு கேட்டீங்கன்னா
அவங்க ஃபோன்லேருந்து வாங்கி ஃபோன் பண்ணுவாங்க.
துர்வாச முனிவர் மற்றும் தத்தாத்ரேயா, அது மட்டும் இல்லாம சந்திர கடவுள், இந்த மூணு பேரும் தான் அந்த குழந்தைங்க.
அடுத்த அஞ்சு நிமிஷத்துல அவங்க ஃபோனுக்கு கூப்பிடுவாங்க.
இந்த புராண கதை மூலமா, அதாவது மூணு மூர்த்திகள், அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மா, இந்த மூணு பேரும் ஒரே இடத்துல அருள் கொடுத்ததுனால திருமூர்த்தி மலை அப்படின்னு இந்த இடத்துக்கு பேர் வந்ததா புராண கதையில இருக்குது. நம்ம பேசிட்டு நம்மளோட இந்த திருமூர்த்தி மலையை வந்து அடைஞ்சிட்டோம். இப்போ ம- அடிவாரத்துக்கிட்ட இருக்கிறோம். அடிவாரத்துல இருந்து இப்போ மேல நாம போறதுக்கு ஆஹ், கட்டணமா அஞ்சு ரூபாய் வசூலிக்கிறாங்க. ஆஹ், ஒருத்தருக்கு அஞ்சு ரூபாய் வசூலிக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்த வந்து பராமரிப்பு கட்டணமா சொல்றாங்க. பாருங்க, இதுதான் அடிவாரம், திருமூர்த்தி மலையோட அடிவாரம். பக்கத்துல ஒரு நீளமான ஒரு இரும்பு ஆஹ், ஒரு குழா அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது குடி தண்ணீருக்காகவும் இந்த குழா இங்க இருக்கிற வீட்டுங்களுக்கு இதை உபயோகப்படுத்துறாங்க. பாருங்க, இங்கிருந்து தொள்ளாயிரம் மீட்டர் தூரத்துல நாம போற அந்த பஞ்சலிங்க நீர்வீழ்ச்சி இருக்குது. இதுதான் திருமூர்த்தி மலை அடிவாரத்திலிருந்து நாம இப்ப நடந்து மேல போயிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல அஹ், ஒவ்வொரு இடத்துலயும் இடதுபுறமா ஒரு கல்லு பதிச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த தொள்ளாயிரம் மீட்டர் எவ்வளவு தூரத்தை நீங்க கடந்து வந்திருக்கிறீங்க. இப்ப நான் ஐம்பது மீட்டர் வந்து கடந்து வந்துட்டோம். இன்னும் எட்நூத்தி ஐம்பது மீட்டர் இருக்குது. ஏன்னா இதை மேல போறவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த தகவலை வச்சிருக்காங்க. ரொம்ப ரம்மியமான சூழல், பச்சை பசேல்னு இருக்குது. இப்போ வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்குது. நாம கரெக்டா ஆறரை மணிக்கு நாம கிளம்பணும். இப்போ நாம இங்க வரும்போது சரியா ஒன்பதரை மணி.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் இல்லாம கோடை விடுமுறைன்றதுனால கூட்டம் அதிகமா இருக்கும். இப்பதான் ஒவ்வொருத்தரா கொஞ்சம் கொஞ்சமா ஜனங்க வந்துட்டு மேல இருந்து திரும்பி வராங்க. நாம இப்ப போற நேரம் வந்து கரெக்டான நேரம்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது மலைகள், பச்சை பசேல்னு நம்மளை சுத்தி ரொம்ப ஒரு இது ஒரு இயற்கையின் கொடை அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவு ரொம்ப மனசுக்கு இதமா ரம்மியமான காட்சி.
அது கிட்ட போகாத, டக்குன்னு போயிடும்.
எங்கு பார்த்தாலும் பாருங்க, இங்க இருக்கிற குரங்குங்கெல்லாம் வந்துட்டு உங்களோட அனுமதி இல்லாம உங்க கையில என்ன இருக்குதோ அதை எடுத்துட்டு போற சர்வ வல்லமை படைச்சது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆ,
பாருங்க, இங்க பக்கவாட்டுல நம்ம மலை ஏறும்போது இரும்பாலான கம்பிங்க அமைச்சிருக்காங்க.
என்னது?
அந்த கம்பிங்களும் அங்கங்க உடைஞ்சிருக்குது.
அப்புறம்
அதை ஏன் அந்த மாதிரி உடைஞ்சிருக்குதுன்னு கேட்டா, இந்த இடத்துல வந்துட்டு யானைகள் நடமாட்டம் அதிகமா இருக்கும். நீங்க அது இரும்பு கம்பியா இருந்தாலும் சரி, முள் கம்பியா இருந்தாலும் சரி, சர்வ சாதாரணமா அது மேலே நடந்து போகும். எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க மலைகள். அற்புதம், ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குது.
வா.
ஆஹா, இங்க பாருங்க, இங்க ஆட்டுக்குட்டிங்க.
இரும்பு
இந்த மலை மேல இங்க ஆட்டுக்குட்டிங்க இருக்குது. ரொம்ப அழகா இருக்குது. நீங்க எப்ப பிரியாணி ஆக போறீங்களோ தெரியல.
பரவாயில்ல, மலை மேலே இருக்கிறது ரொம்ப விசேஷமானது.
பாருங்க, இந்த மலைக்கு ஆஹ் நடுவே வந்து அடிக்க நிறைய இடங்கள்ல சின்ன சின்ன சுனைகள் இருக்குது. அதாவது சின்ன சின்ன ஊற்றுகள், அதுல இருந்து வந்து தண்ணி வருது. அது சின்ன சின்ன நீர்வீழ்ச்சிகள் மாதிரி நமக்கு தெரியும்.
வர்றதுங்க ஏதாவது யானை கீனை வரும்போது நைட் டைமில்.
என் பையன் பொண்ணால நடக்கவே முடியல. ஏன்னா எப்பவுமே நகரத்துல இருந்துட்டு இந்த மாதிரியான ஒரு இயற்கை சூழல் இருந்த இடத்துல போகும்போது நீங்க ரொம்ப வந்து புத்துணர்ச்சியா நீங்க உணர்வீங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த இந்த மாதிரியான மலைகளை ஏறும்போது உங்களோட சுவாசம் வந்து ரொம்ப சீராகும். ஏறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும். என்னோட ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது, நண்பர்களோட வரும்போது தயவு செய்து மது அருந்தி விட்டு வராதீங்க. ஏன்னா இங்க பெரிய பெரிய பாறைகள், சுற்றிலும் கல்லுங்க தான் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு ரொம்ப ஆபத்தான இடம்.
யானைகள் அதிகமாக நடமாடுற இடம். அதனால நீங்க மற்றவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவு கொடுக்காதீங்க. உங்களால யாருக்கும் எந்த தொந்தரவும் நடக்க வேணாம் அப்படின்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஒரு குடும்பத்தோட வந்து சுத்தி பார்க்குற இடம் இது. எல்லாருமே வந்து நீர்வீழ்ச்சியில குளிக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் நீர்வீழ்ச்சியை விரும்பாதவங்க யாரும் கிடையாது. அதனால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பாருங்க, நம்ம கிட்ட வந்துட்டோம் நீர்வீழ்ச்சிக்கு. பாருங்க, இந்த கிட்ட பாத்தீங்கன்னா நீங்க அந்த தண்ணி போற சத்தம் வந்து கேட்கும். பாருங்க, எல்லாம் நம்ம நெருங்கி வந்துட்டோம். சின்ன சின்ன படி இருக்குது.
அது அது வந்து போயிடும்போதே சொல்லி நம்ம பசங்களுக்கும்.
ஒரு நாள் நீங்க இங்க ரொம்ப ஜாலியா வந்துட்டு மகிழ்ச்சியா உங்களோட நாளை போக்கலாம். ஒரு நாள் ட்ரிப் அப்படின்னும் போது இந்த இடம் பரவாயில்ல, நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். பாருங்க, இங்க கொஞ்ச தூரத்துல ஒரு மேல ஒரு பாலம் ஒண்ணு அமைச்சிருக்காங்க. அதாவது பாறைங்களுக்கு மத்திய இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துக்கு போகிறதுக்கு அந்த பாலத்து மேல ஏறி போற மாதிரி வச்சிருக்காங்க.
வா வா.
பெண்கள், குழந்தைங்கள் எல்லாரும் இங்க நல்லா வந்து சந்தோஷமா ஆடலாம். ரொம்ப ஆழமான தண்ணி எதுவும் இல்லை இங்க. சின்ன சின்ன பாறைங்களுக்கு கீழே ஒரு சின்ன ஓடை மாதிரி தான் தண்ணி இருக்குது. அதனால நீங்க சந்தோஷமா உங்களோட நாளை போக்கலாம். ஆனா அதே நேரத்துல இந்த பாறைங்கள்ல மேல வந்துட்டு பாசி அதிகமா இருக்குது. அதனால வழுக்கிற தன்மை இருக்கும். நீங்க நடக்கும்போது ரொம்ப வந்து கவனமா நடக்கணும். நீங்க வெறும் காலில் நடக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க போட்டிருக்கிற காலணிகள் வந்து ரொம்ப சுலபமா வந்து வழுக்கி போற தன்மை இருக்கும்.
இங்க கூட குளிக்கலாம்ப்பா. அதை இந்த பசங்கெல்லாம் இங்கே குளிக்கிறதுக்கு
பாருங்க, எங்க குழந்தைங்களாம் எவ்வளவு சந்தோஷமா குளிச்சு சந்தோஷப்படுறாங்க. நாம வாங்க கிட்ட நாம நீர்வீழ்ச்சி கிட்ட போகலாம்.
ஓ
பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நாம வந்துட்டோம்.
ஆ,
திருமூர்த்தி மலையில் இருக்கிற பஞ்சலிங்க நீர்வீழ்ச்சி இதுதான்.
இங்கே உள்ள லேடிஸ் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணால் பண்ணிக்கலாம்.
இங்க ஒரு தட்பவெட்ப நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றும் வெயில் தெரியல. முப்பதுல இருந்து இருபத்தஞ்சு டிகிரி வரைக்கும் தான் இங்க வெயில் இருக்கும் அப்படின்னு கூகுள்லேயே வந்து நமக்கு இதுல போட்டிருக்கிறாங்க. நாம இதை நேராக கண்கூடா பார்க்குறோம். கோயம்புத்தூர், பொள்ளாச்சியிலலாம் வெயில் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இங்கே வந்துட்டு ரொம்ப ரம்மியமான இந்த மலைகளுக்கு நடுப்புற அந்த தண்ணியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்படா நம்ம குளிக்கணும்னு இருக்குது. வாங்க போகலாம்.
பாருங்க, ரொம்ப வந்து அருகாமையில வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். ஆனால் நான் இப்போ குளிக்கல. நான் இது குளிச்சுட்டேன்னா அவ்வளவுதான், என்னோட மொபைல் வந்து நான் அதுக்கப்புறம் நான் உபயோகப்படுத்தவே முடியாது. நீங்கள் தலைக்கு வந்து மசாஜ் பண்ணவே தேவையில்லை, உடம்புக்கு மசாஜ் பண்ணவே தேவையில்லை. அவ்வளோ வேகமாக வந்து அந்த அருவி கொட்டுது. பாருங்க எவ்வளோ ஜனங்க இருக்காங்க. இது வந்து குறைவான ஜனங்க தான். ஏன்னா இப்போதான் மணி ஒம்போதரைலேருந்து பத்து மணி அப்படி இருக்கும். நீங்கள் போக போக வந்து கூட்டம் இன்னும் அலை மோதும். எவ்வளோ வேகமாக வருது பாருங்க தலை மேலே. தண்ணி நான் குடிச்சு பார்த்தேன், ரொம்ப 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 சுவையாக இருக்குது தண்ணி. இது வந்துட்டு இயற்கையாக பாறைகள் நடுப்புற இருந்து வர்ற தண்ணி. இது சுத்தமான தண்ணியாக இருக்கும். இது பார்க்கறதுக்கும் ரொம்ப வந்துட்டு குளிர்ந்த நீராக இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் தெளிர்ந்த நீராகவும் இருக்குது. எந்த ஒரு மண்ணோ மாசோ எதுவுமே இல்லை, அவ்வளோ சுத்தமாக இருக்குது இந்த தண்ணி. சரி நண்பர்களே, மறுபடியும் அடுத்த ஒரு சுற்றுலா வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் வந்து இந்த திருமூர்த்தி மலையை மகிழ்ச்சியோட சுத்தி பாருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.